அன்புக்குரிய நண்பர்களே, ஒரு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சில நினைவுகளை இன்று திருமதி திலகவதி ஐபிஎஸ் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி விவரித்த திரு பழனி பாபாவை பற்றிய சில கருத்துக்கள் என்னை உங்கள் முன்னால் இதை பதிவிட வைக்கிறது. பழனிபாபாவும் நானும் சில நினைவுகள் என்ற தலைப்பில் இவற்றை பதிவு செய்கிறேன். இது ஏதோ ஒரு தனி மனிதன் இன்னொரு மனிதனோடு பழகினான், பார்த்திருக்கிறான், உரையாடி இருக்கிறான், ஏதோ சில செயல்களிலே ஒன்றாக ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை தாண்டி கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசியல் சரித்திரத்தில் இடம்பெற்ற நிகழ்ச்சி என்பதனால் இதை நான் பதிவிட வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்கிறது. திரு பழனி பாபா அவர்களை பற்றி நான் புத்தகங்களில் படித்திருக்கிறேன், பத்திரிகைகளில் படித்திருக்கிறேன், வார இதழ்களிலே பார்த்திருக்கிறேன். அதை தவிர எனக்கும் பாபாவுக்கும் எந்த ஸ்நான பிராப்தியும் அந்த நேரத்தில் கிடையாது. அவர் பெரும் செல்வந்தர். ஒரு கொடைக்கானல் மலைப்பகுதியிலே ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் சொந்தமாக இருந்தது, குடும்ப சொத்து. அவர் சின்ன வயதிலேயே இளைஞராக இருந்த போதே அரசியலில் ஈர்க்கப்பட்டு இந்திரா காந்தியோடு தோழமை பூண்டிருந்தார். அந்த கோட்டிலேயே முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆரோடும் பழகினார். எம்ஜிஆருக்கும் இவருக்குமான பழக்கம், நட்பு அல்லது தொடர்பு எப்படி இருந்தது என்பதை என்னால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை, சொல்லவும் இயலவில்லை. ஆனால் எம்ஜிஆருக்கு மிக மிக நெருக்கமானவராக பழனி பாபா இருந்திருக்கிறார் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் எப்போதும் இல்லை. ஒரு காலகட்டத்திலே அவ்வளவு நெருக்கமாக இருந்தவர் எம்ஜிஆருக்கு ஏதோ ஒரு பின்னணியிலே விரோதியாக மாறிவிட்டார். அப்போது சொல்லப்பட்ட காரணங்கள் எம்ஜிஆருடைய பல தவறுகள், தில்லுமுள்ளுகள், தந்திரங்கள், அவர் எல்லாவற்றிலும் நடிக்கிறார், உண்மையாக யாரிடமும் இல்லை என்பது போன்ற பல தகவல்கள் ஒரு நிரூபிக்கிற அளவுக்கு எவிடன்ஸ் இவர் கையில் கிடைத்துவிட்டது. எனவே எம்ஜிஆர் இவரை தன்னிடமிருந்து எப்படியாவது விலக்கிவிட வேண்டும் என்று முயற்சித்தார். அது என்னால் உறுதியாக சொல்ல இயலுகிறது. ஒரு உத்தரவே போட்டுவிட்டார் அவசரப்பட்டு எம்ஜிஆர். இவரை எந்த அரசு அலுவலகத்திற்குள்ளேயும் அனுமதிக்க கூடாது. அநேகமாக ஆங்கிலேய அரசு இப்படிப்பட்ட உத்தரவுகளை தனிநபர்கள் மீது போட்டிருக்கலாமே தவிர, இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தனிநபர் மீது எந்த அரசு அலுவலகத்துக்குள்ளும் இவரை அனுமதிக்க கூடாது என்று உத்தரவு போட்டது எம் ஜி ராமச்சந்திரன் தலைமையில் இருந்த அரசு. அது எம்ஜிஆர் அதிகாரிகள் சொல்லி செய்ததாக இருக்க வாய்ப்பில்லை. யாரையும் மதிக்காமல் தான் தோன்றித்தனமாக எம்ஜிஆரே செய்திருப்பார் என்றே கருதுகிறேன். அங்கேதான் பழனி பாபாவுக்கும் எம்ஜிஆருக்கும் அடிப்படையிலே பெரும் பகை மூண்டது. அதற்கு மேல் எனக்கு தெரியாது என்பதுதான் உண்மை. ஒரு நாள் இவையெல்லாம் நான் இதுவரை சொன்ன எல்லா விஷயங்களும் பத்திரிகையிலே பார்த்து நான் தெரிந்து கொண்டதே தவிர அவர் எனக்கு பழனி பாபா அவர்கள் நேரடி பழக்கம் கிடையாது. ஒரு நாள் நான் உயர்நீதிமன்றத்தில் சேம்பர் நம்பர் எண்பத்தி நாலில் அமர்ந்திருந்த போது ஒரு மனிதர் எங்கள் சேம்பருக்கு வந்து நான் தமிழ்மணியை பார்க்க வேண்டும் என்று என்னிடம் சொன்னார். நான் நான் தான் தமிழ்மணி, நீங்கள் யார், எதற்காக பார்க்க வேண்டும் என்று கேட்டேன். ஏனென்றால் எனக்கு அவரை உருவத்தை தெரியாது. அவர் தன்னை பழனி பாபா என்று அறிமுகப்படுத்தி கொண்டு, சரி உட்காருங்கள், என்ன வேண்டும் என்று கேட்டேன். எம்ஜிஆர் மீது ஒரு வழக்கு போட வேண்டும் என்றார். கொஞ்சம் திகைப்பாக இருந்தது. இவர் ஏன் என்னை தேடி வர வேண்டும்? எனக்கும் அவருக்கும் எந்த பழக்கமும் தொடர்பும் எந்த விதமான டிரான்சாக்சனும் இல்லையே என்று நான் யோசித்தேன். அவர் சொன்னார், சார் எல்லாம் தயாராகிவிட்டது, எல் என்ன வழக்கு தாக்கல் செய்ய வேண்டுமோ எல்லாம் டைப் செய்யப்பட்டு தயாராக இருக்கிறது, நீங்கள் வந்து கையெழுத்து போட்டால் அதை தாக்கல் செய்து விடலாம் உயர்நீதிமன்றத்தில். யார் என்று தயார் செய்து, அது எப்படி என்னை கேட்காமல் என்று கேட்டேன். அவர் ஒரு இரண்டு நிமிடங்கள் மௌனமாக இருந்துவிட்டு பிறகு சொன்னார், அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களில் ஒருவராக இருந்த வழக்குரைஞர், எங்கள் பகுதியைச் சேர்ந்தவர், எங்கள் குடும்பத்துக்கு மிகவும் நெருக்கமானவரான முன்னாள் துணை சபாநாயகர் திரு என் கணபதி அவர்களும் இன்றும் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற திரா அன்றைக்கு திராவிட கழகத்தில் மிகுந்த ஈடுபாடோடு இருந்த திரு எஸ் துரைசாமி வழக்கறிஞர் இரண்டு பேரும் தான் தயார் செய்திருக்கிறார்கள். அன்றைய திமுக தலைமை டாக்டர் கலைஞர் அவர்கள் என்னை விட்டு பேச சொன்னார்கள். முழுக்க முழுக்க அந்த ரிட் மனுவை தயார் செய்தது திரு கணபதியும் திரு துரைசாமியும் அநேகமாக கலைஞருடைய ஒப்புதலோடு அதில் இருக்கிறவர்களையெல்லாம் சுட்டி காட்டி என்று நான் கருதுகிறேன். அவர்கள் திரு பழனிபாபா சொன்னார், திரு கணபதியும் உடைய சேம்பரிலே திரு துரைசாமியும் காத்து கொண்டிருக்கிறார், எல்லாம் தயாராக இருக்கிறது, வந்து கையெழுத்து போடுங்கள், ஆனால் நீங்கள் தான் கோர்ட்டில் ஆஜராக வேண்டும், அவர்கள் ஆஜராக கூடாது, என்று அநேகமாக கலைஞர் தீர்மானித்திருந்தார் என்று நான் கருதுகிறேன். சரி என்று போனேன். எல்லாம் தயாராக தட்டச்சு செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. திரு கணபதியும் திரு துரைசாமியும் திராவிட கழகத்தை சார்ந்தவர். என்னிடம் இந்த வழக்கு போட வேண்டும் என்று தலைவர் விரும்புகிறார். உங்களை அப்பியராக சொன்னால் உயர்நீதிமன்றத்திலே இதுதான் வழக்கு, நாங்கள் தயார் செய்து ரெடியாக வைத்திருக்கிறோம். உண்மையை சொல்ல போனால் நான் படிக்காமல் அதில் கையெழுத்திட்டேன். வக்காலத்திலும் அந்த பெட்டிஷன் மனுவிலும் அஃபிடவிட் திரு பழனிபாபா போட்டுவிட்டார். அவர்தான் மனுதாரர். ஒரு வக்கீலாக நான் படிக்காமல் கையெழுத்திட்டேன். ஏனென்றால் தலைவர் கலைஞர் சொல்லியிருக்கிறார், கணபதியும் திரு துரைசாமியும் என்னிடம் தெரிவித்து கையெழுத்து போடச் சொல்லுகிறார்கள் என்று பிறகு படித்து தெரிந்து கொண்டேன். அது நான் மறுக்கவில்லை. அது என்ன என்றால், எம்ஜிஆர் முற்றுமாக அப்பல்லோ ஆஸ்பத்திரியிலே செயல் செயல் இழந்து போய்விட்டார். அவர் முதலமைச்சராக தொடருவதற்கு அவருக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. எந்த முடிவும் அவர் எடுக்கக்கூடிய நிலையில் அந்த உடல்நிலை அவர் உடல்நிலை இல்லை என்று. அது உண்மை என்று எனக்கும் தெரியும். பத்திரிகைகள் கிட்டத்தட்ட அதைத்தான் தெரிவித்தன. இந்த பின்னணியிலே அவர் முதலமைச்சராக தொடரக்கூடாது என்று வழக்கு என் பெயரில் நான் கையெழுத்து போட்டு தாக்கல் செய்யப்பட்டது. பழனிபாபா பெருத்த நன்றியோடு நான் ஒரு பைசா கூட அதற்காக பெற்றுக்கொள்ளவில்லை, அவரும் கொடுக்க முயற்சிக்கவில்லை. கலைஞர் சொன்னார் என்பதனால், கணபதி தயார் செய்தார் என்பதனால் நான் அவர்கள் சொன்னதை கேட்டு அவர்களுக்காக அதில் ஆஜராக ஒப்புக்கொண்டேன் என்பது மட்டுமே நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத பொய் கலக்காத விஷயம். அது அந்த வழக்கு திரு எஸ் மோகன் என்கிற உயர்நீதிமன்ற நீதிபதியிடம் வந்தது. அவரை பற்றி இறந்து போய்விட்டார். ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியாக போனார், பிறகு மாண்டு போய்விட்டார். அவரை பற்றி நான் ஒளிவு மறைவில்லாமல் சொல்ல வேண்டுமானால் மனசாட்சி என்கின்ற ஒன்றை பெரிதாக கருதாதவர் நீதிபதி திரு எஸ் மோகன். அவர் முன்னால் இந்த வழக்கு வருகிறது. வழக்கை தாக்கல் செய்த உடனேயே அது பெரிய அளவில் பேசப்பட்டது. மறுநாள் அல்லது அதற்கு மறுநாள் நீதிபதி திரு எஸ் மோகன் முன்னால் அந்த வழக்கு அட்மிஷனுக்கு வருகிறது. அதற்குள் அது பத்திரிகைகளிலே வந்துவிட்டது. எல்லோரும் பேசு பொருளாக மாறிவிட்டது. கிட்டத்தட்ட திமுக தான் என்னை வைத்து போட்டிருக்கிறது என்பதும் பேச்சு பொருளாக மாறிவிட்டது. உண்மையும் அதுதானே.
ஒரு உண்மையை மனம் திறந்து நான் ஒப்புக்கொள்ள வேண்டுமானால், ஆரம்பகால வழக்குரைஞன், அந்த வழக்கு பெரிய அளவில் எனக்கு எதுவுமே அதை பற்றி தெரியாது. அப்படி ஒரு வழக்கு நிலை நிற்கத்தக்கதா மெயின்டனபிளா என்பது கூட என்னால் உறுதியாக அன்றைக்கு அந்த அறிவு இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் தாக்கல் செய்யப்பட்டு விட்டது, வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அன்றைக்கு அட்வொகேட் ஜெனரலாக இருந்த திரு ஆர் கிருஷ்ணமூர்த்தி, ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் ராமசாமி உடையாருடைய சம்பந்தி திரு கிருஷ்ணமூர்த்தி எனக்கு மிக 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 வேண்டியவர். அவர் அட்வொகேட் ஜெனரல். அவர் ஒரு ஐம்பது புத்தகங்களை அள்ளி கொண்டு வந்திருக்கிறார். எதிர்த்து வாதாட இந்த வழக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இது நிலை நிற்கத்தக்கதல்ல என்று வாதிட கிட்டத்தட்ட அவர் சொன்னது சரி என்பதுதான் சட்டத்தின் பார்வையில் சரி. அவர் பின்னால் ஒரு பத்து ஜூனியர்கள், எதிர்ப்புறத்திலே அவர் ஐம்பது புத்தகங்கள், நான் ஒரே ஒரு கான்ஸ்டிடியூஷன் காப்பியை மட்டுமே கையில் வைத்திருக்கிறேன். மோகன் இதை ஒரு தமாஷாக எடுத்துக்கொண்டாரே தவிர இதை ஒரு வழக்காக கூட எடுத்துக்கொள்ளவில்லை. மோகன் மனசாட்சி இல்லையே தவிர சட்ட அறிவு மிகுந்தவர், குறை சொல்ல முடியாது. மனசாட்சி, நியாயம் என்கிற வார்த்தைகள் பெரிய அளவிலே அவரிடம் எடுபடாது. நியாயம் என்பது நீதிபதி திரு மோகன் எதை நியாயம் என்று நினைக்கிறாரோ அது நியாயம், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட ஒரு மனிதர். நான் பேச பேச மோகன் சிரித்து கொண்டே இருக்கிறார். ஒரு அன்றைக்கு காட்சி ஊடகங்கள் கிடையாது. பத்திரிகை நிருபர்கள் ஒரு பத்து பனிரெண்டு பேர், ஆங்கில பத்திரிகை, தமிழ் பத்திரிகை, இந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ், மெயில் இருந்ததா என்பதற்கு நினைவில்லை, இவர்களெல்லாம் கூறியிருக்கிறார்கள். அந்த அன்றைக்கு இருந்த பத்திரிகை நிருபர்களுக்கே ஓரளவுக்கு சட்டம் தெரியும். சட்டம் தெரியும் என்பதை தாண்டி நீதிபதி மோகன் யாரென்று தெரியும், நான் ஒரு விடலை பையன் என்றும் தெரியும். அட்வொகேட் ஜெனரல் எய்த்து அப்பியர் ஆகிறார், ஐம்பது புத்தகங்களோடு ஆஜர், ஏழு எட்டு ஜூனியர்கள் இருக்கிறார்கள் என்பதும் தெரியும். மோகன் முடிந்தவரை ஒரு நான் பேச பேச ஓரளவுக்கு என்னால் ஆங்கிலம் பேச முடியும். நான் பேச பேச ரசித்து கொண்டிருக்கிறார். ஒரு பூனையை ஒரு புலி எப்படி வேடிக்கை காட்டி கடைசியில் கொல்லுமோ ஒரே மிதியில், அதை போல என்னை மிதிக்க வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கிறார். நான் சொல்வதற்கெல்லாம் தலை அசைத்து கொண்டு பதில் கேட்டுக்கொண்டு சிரித்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. எனக்கு தெளிவாக புரிந்துவிட்டது, நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது என்று. ஒரு கடைசி ஆயுதத்தை இறைவன் அருளால் நான் பயன்படுத்துகிறேன். சட்டத்தை தூரமாக ஒதுக்கி வைத்து விடுங்கள். நீதிபதியிடம் நான் சொன்னேன்.
அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் இருக்கிற முதலமைச்சர் ஒரு மாநில நிர்வாகத்தை முடிவெடுக்கிற நிலையில் இருக்கிறாரா, இல்லை அந்த அளவு உடல்நிலை இல்லாமல் இருக்கிறாரா என்பதுதான். உடல்நிலை அவரால் முடிவெடுக்கிற அளவுக்கு, நான்கு வார்த்தை பேசுகிற அளவுக்கு, நாம் என்ன கேட்கிறோம் என்று புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு அவருக்கு நினைவும் பிரஜையும் இருக்குமானால் வழக்கை தள்ளுபடி செய்து விடுங்கள், இல்லை என்றால் வழக்கை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னேன். அதற்கும் சிரித்து கொண்டுதான் இருந்தார் நீதிபதி மோகன். நான் அழுத்தம் திருத்தமாக சொன்னேன். என்னை கேட்டார், என்ன செய்ய சொல்லுகிறார்? நான் போய் பேசட்டுமா, அதான் கேட்கிறாயா என்னிடம் என்றார். இல்லை, இந்த கோர்ட்டினுடைய ரிஜிஸ்ட்ராரை அனுப்புங்கள். அப்போதெல்லாம் ஒரே ரிஜிஸ்ட்ரார் தான். அப்பல்லோ ஆஸ்பத்திரிக்கு போகட்டும், முதலமைச்சர் பேசுகிற நிலையிலோ முடிவெடுக்கிற நிலையிலோ இருக்கிறாரா என்பதை இரண்டு அல்லது ஐந்து நிமிடங்களுக்குள் கண்டுபிடித்து விட முடியும். ரிஜிஸ்ட்ராரை நான் நம்புகிறேன், நீங்களும் நம்புவீர்கள். அவர் வந்து சொன்னால், இல்லை முதலமைச்சர் நன்றாக இருக்கிறார், அவர் என்ன நாம் சொல்லுகிறோம் என்பதை புரிந்து கொண்டு முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் நினைவும் அவருக்கு இருக்கிறது என்று இந்த கோர்ட்டினுடைய உங்கள் ரிஜிஸ்ட்ரார் சொன்னால் நான் வழக்கை திரும்ப பெற்றுக் கொள்கிறேன். இதுதான் அந்த வழக்கில் நான் பிரயோகித்த மாஸ்டர் ஸ்ட்ரோக். நண்பர்களே, அந்த ஒரு பத்து பனிரெண்டு பத்திரிகையாளர்கள், மூத்த நிருபர்கள், அவர்கள் அத்தனை பேரும் எனக்கு எதிராக திரு கிருஷ்ணமூர்த்தியை சூழ்ந்து நின்று கொண்டிருந்தார்கள். இதை நான் சொன்ன பிறகு ஒரே நிமிடத்தில் தாண்டி அந்த பத்து பேரும் என் பக்கத்தில் வந்து நின்று விட்டார்கள். அந்த காட்சி எனக்கு இப்போது கூட தெளிவாக நினைவிருக்கிறது. அப்போதுதான் எனக்கு நம்பிக்கை வந்தது. மோகனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை என்றால் அந்த பத்து நிருபர்கள் கட்சி மாறினார்கள் அல்லவா? கிருஷ்ணமூர்த்தி அருகே, அட்வொகேட் ஜெனரல் அருகே இருந்து என் பக்கத்திலே வந்து நின்ற உடனேயே அங்கு காட்சி மாறிவிட்டது. கூட்டம் கூடியிருக்கிறார்கள், அந்த கூட்டத்துக்கும் நான் கேட்பது நியாயம் என்று புரிகிறது. மோகன் அவர்கள் என்ன செய்வதென்று உடனடியாக தீர்மானிக்க இயலவில்லை. திரு அட்வொகேட் ஜெனரல் திரு கிருஷ்ணமூர்த்தியை பார்த்து, நீங்கள் ஒரு கவுண்டர் போடுங்கள். அட்வொகேட் ரிஜிஸ்ட்ராரை அனுப்பி பார்க்க சொல்ல கவுண்டர் எல்லாம் வேண்டியதில்லை, நான் தான் சொல்லிவிட்டேனே, நம் ரிஜிஸ்ட்ரார் போய் பார்க்கட்டும். ஹைகோர்ட்டிலிருந்து முதலமைச்சர் நல்ல நிலையில் இருக்கிறார், விஷயங்களை புரிந்து கொள்ளுகிறார், முடிவெடுக்கிற ஆற்றல் அவர் இருக்கிறது என்று ரிஜிஸ்ட்ரார் சொன்னால் நான் வழக்கை திரும்ப பெற்றுக் கொள்ளுகிறேன் என்றுதானே சொன்னேன். ஆனால் ஒரு வாய்தா வாங்க வேண்டிய அவசியம் நீதிபதிக்கு ஏற்பட்டது. நீங்கள் ஒரு கவுண்டர் போடுங்கள் என்று ஆர் கிருஷ்ணமூர்த்தியிடம் சொல்ல, சரி என்று இரண்டு வாரம் டைம் வாங்கி கொண்டால், யார் யாரிடம் எப்படி எந்த மொழியில் பேசினார்கள் என்று எனக்கு தெரியாது. ஒரு இரண்டு மூன்று நாட்களில் திரு நெடுஞ்செழியனை பொறுப்பு முதலமைச்சராக நியமித்து விட்டார்கள். பிறகு முதலமைச்சர் எம்ஜிஆர் வெளிநாட்டுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு விட்டார். அந்த வழக்கு பொறுப்பு முதலமைச்சரை போட்டுவிட்டார்கள் என்று திரு மோகன் அவர்களால் உற்சாகத்தோடு தள்ளுபடி செய்யப்பட்டது. அது என்னை வைத்து போட்ட திமுகவுக்கு தோல்வியா என்றால் இல்லை. திரு நெடுஞ்செழியனை இந்த வழக்கு இல்லாமல் இருந்தால் பொறுப்பு முதலமைச்சராக நியமித்திருக்க மாட்டார்கள். ஆனால் அந்த அளவு திரு பழனி பாபா காரணமாக இருந்தார் என்பது உண்மை. அவர் பிற்காலத்திலே கொலை செய்யப்பட்டு விட்டார். பட்டவர் இருந்தவரை என்னிடம் நன்றியாக இருந்தார். தமிழக அரசியலில் எனக்கு தெரியாமலே ஒரு ரிட்டை தயார் செய்து என் பெயரை போட்டு என்னை அப்பியராக வைத்தார்கள். அது ஓரளவுக்கு பலன் கொடுத்தது. இதுதான் திரு பழனி பாபாவுக்கும் எனக்குமான தொடர்பு. அதை பதிவு செய்வது என்னுடைய கடமை என்று கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.